கார்த்தி தீபா சீரியலை இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ரொம்ப உடம்பு சரியில்லை, அதோட கஷ்டத்தோட தான் போட்டுட்ருக்கேன். நீங்கள் எவ்வளோ லைக் போட முடியுமோ அவ்வளோ பேர் லைக் போட்டுட்டு கண்டினியூவாக வந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்ம கார்த்திகிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம ரம்யா. என்னை மன்னிச்சிருப்பா, என்னால் உனக்கு தான் அவ பேர் வந்திருக்கு. என்ன மேடம், என் மனசுலேயும் ஒரு தப்பான அபிப்பிராயம் இல்லை, உங்கள் மனசுலேயும் அப்படி இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு ஜென்யூனாக வந்து என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்தி வந்து தன்மையாக பேசுகிறாங்க. இந்த தன்மை தான் கார்த்தி ஒன்றையும் என்னையும் கட்டி போட்டு வச்சிருக்கு. கூடிய சீக்கிரம் பாரு, நான் என்ன செய்கிறேன்னு மட்டும் பொறுத்து இருந்து பாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த சீனே வந்து நம்ம தீபாவை பார்க்குறதுக்காக வீட்டுக்கு வந்துடுறாங்க சாயங்காலம். என்னங்க சாதம்லாம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சாப்பிட்டேன். சரி சாப்பிட்டீங்களே, அப்படின்னா ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, எதுக்கு தேவையில்லாமல் வந்து ஒத்த கையை வச்சுக்கிட்டு பெட்ஷீட்லாம் வந்து மடித்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க? யாரும் எந்த வேலையும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன வேணும்னு நான் பார்க்காம இருக்கீங்க? இப்போ பார்க்க முடியாத சுச்சுவேஷன், யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. சரி சாதம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சாப்பிட்டேன். சாப்பிட வேண்டியதெல்லாம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை சார் அது சாப்பிட்டா வாயெல்லாம் கசக்குது, அதனால நான் சாப்பிடலை அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தீபா. என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில், அதெல்லாம் சாப்பிட்டா தானே கூடிய சீக்கிரம் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அம்மா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அதாவது ரம்யா வந்து ஃபோன் பண்ணுறாங்க நம்ம தீபாக்கு. என்னடி நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேஷுவலாக வந்து நலம் விசாரிக்கிற மாதிரி பேசுகிறாங்க. சாப்பிட வேண்டியதெல்லாம் சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்னடி இப்போ தான் என் வீட்டுக்காரர் வந்து கேட்டாங்க, நீ இது மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க, இனிமேட்டு தான் சாப்பிட்ணும், சீக்கிரம் சாப்பிடுமா, அப்போ தான் உனக்கு ரெடியாவ, நம்ம பழையபடி நல்லா அரட்டை அடிக்க முடியுங்கிற மாதிரி ரம்யா வந்து சும்மா ஏமாத்துற மாதிரி பேசுகிறாங்க. ஏய் என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசுறியா, இந்தா பேசு, அதெல்லாம் ஒன்று வேணாம், இப்போ நான் என்ன பேசுவேன், இந்தாங்க ரம்யா கிட்ட பேசுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஃபோனை வந்து கொடுக்குறாங்க. உடனே கார்த்தி வந்து ஃபோனை வந்து வாங்கிட்டாங்க. இவ்வளோ நேரம் கெத்தா கால் மேலே கால் போட்டுட்டு இருந்த ரம்யா வந்து கார்த்தி ஆப்போசிட் லைனில் இருக்காங்கன்னு தெரிஞ்சோன்னே அப்படியே நடுங்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னது இவரை பார்த்தா மட்டும் என்னால் பேச்சே முடியலையே, இவர்கிட்ட வந்து நம்ம மனசை பறி கொடுத்துருமோ, நம்ம வாழ்க்கையை வந்து பேசினா போயிடும், அதனால் நிச்சயம் பேசக்கூடாதுன்னு ரம்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னங்க நாலஞ்சு வாட்டி அலோ அலோன்னு சொல்லிட்டேன், அவங்க பேச மாட்டேங்கிறாங்கன்னு கார்த்தி வந்து ஆப்போசிட்டில் தீபாட்ட கொடுத்துட்றாங்க. அப்பன்னு பார்த்து என்னடி என் வீட்டுக்காரர்கிட்ட மட்டும் பேச மாட்டேங்கிற, என்ன விஷயம் அப்படின்னு நம்ம ரம்யாட்ட வந்து கேட்டோன்னே, இல்லடி சிக்னல் அந்த நேரம்னு பார்த்து கட் ஆயிடுச்சு, இப்போ வந்திருக்கு, சரி இப்போ பேசுறியா, இல்லை இல்லை வெளிநாட்டிலேருந்து எனக்கு கால் வருது, பிஸ்னஸ் மீட்டிங்காக நான் அப்புறமேட்டு பேசுகிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. நம்ம எத்தனை பேரை சமாளிச்சிருக்கோம், ஆனால் கார்த்தி வந்து சமாளிக்க முடியல, அவரை பார்த்தாலே எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குங்கிற மாதிரி ரம்யா வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்க இந்தாங்க உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசி அப்படியே மழுப்புனதெல்லாம் போதும், இந்தாங்க சாப்பிடுங்கன்னு சொன்னோன்னே, வாயெல்லாம் கசக்கும் சார், வேணாம் சார், இப்போ சாப்பிட போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. உடம்பு சரியாகணும்னா இதெல்லாம் சாப்பிட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு அப்படியே நிம்மதியாக வந்து தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது.
தீபா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம கார்த்தி அந்த இடத்துல டாக்டர்கிட்ட வந்து கேட்குறாங்க, இவங்க வலிக்குது வலிக்குதுன்னு சொல்கிறாங்கன்னொன்னே, சரிப்பா வலி வராத அளவுக்கு நான் ஒரு விஷயம் பண்ணுறேன்னு சொல்லி அவங்க ஒன்று போட்டு விட்றாங்க. இனிமேட் வலிக்காது பார்த்துக்கங்க, அடுத்தடுத்த நாள் வரணுமா, தேவையில்லப்பா, எதுவும் பிரச்சனைனா மட்டும் வாங்க, இல்லாட்டி வர வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல கார்த்தி வந்து கம்பெனிக்கு வந்து போகலான்னு சொல்லி கிளம்புறாங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து. அப்போன்னு பார்த்து தீபா வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற ரம்யா வந்து அமுச்சு வச்சாங்கல்ல ஒருத்தவங்கள, அவங்கள வந்து பார்த்துறாங்க. சார் இவன் தான் சார் இது மாதிரி என்ன பண்ண வந்தது அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திகிட்ட வந்து மாட்டி விட்டுறாங்க. கார்த்தி வேக வேகமாக துரத்துறாங்க. கார்த்தி வந்து தெல்ல தெளிவாக அவங்க முகத்தை வந்து பார்த்துட்டாங்க. அந்த இடத்துல அவங்க பைக் எடுத்துகிட்டு குடு குடுன்னு எஸ்கேப் ஆயிட்டாங்க. உடனே வீராங்கிற ஒருத்தவங்க ரம்யாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. தீபாவோட ஹஸ்பண்ட் என்ன பார்த்துட்டாங்க, எப்படி ரெண்டு பேரும் தான் சந்திச்சதே இல்லையே, அப்படி இருக்கும்போது எப்படிப்பா உன்னை பார்த்தான், நம்ம தீபா வந்து கார்த்தி ஹஸ்பண்டுக்கிட்ட போட்டு விட்டுட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படி தான் நடந்திருக்கா, சரி நான் பார்த்துக்கிறேன், இனிமேட்டு நீ அவங்க கண்ணிலே படக்கூடாது, இந்த ப்ராஜெக்ட் உனக்கு கிடையாது, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம ரம்யா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி லேப்டாப் வந்து சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. ஒரு விஷயத்தை வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. சரி இதை வச்சு ஈஸியாக வந்து கார்த்தி தீபா ரெண்டு பேரையும் பிரித்து வச்சிடலான்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணுறாங்க. ஒருத்தவங்க எடுத்துகிட்டு வராங்க. மேடம் நீங்கள் இதை ஆர்டர் பண்ணுறீங்க, நான் உங்களுக்காக கொடுக்குறேன், பார்த்துக்கங்க மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை நான் கொடுத்ததாக வெளி உலகத்தில் யாருக்கும் தெரியக்கூடாது சரியா அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அந்த பொருளை வந்து வாங்கிட்டு அவங்களுக்கு பேமெண்ட் ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு அப்படியே அமுச்சு வச்சிடறாங்க. தீபா இதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்னு மட்டும் பொறுத்து இருந்து பாரு அப்படின்னு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் ஸ்டார்டிங்கில் வந்து அந்த ஒரு வரைஞ்சாங்கள அவங்களுக்கு பேமெண்ட்டை கொடுத்து பத்திரமா அமுச்சு வைக்கிறாங்க. இந்த விஷயத்தை வந்து வெளியில் யார்ட்டையும் சொல்லக்கூடாதுப்பா அப்படின்னு சொன்னோன்னே, சரி மேடம் நான் வெளியில் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படி சொல்லி உன்னால் ஏகப்பட்ட விஷயம் வந்து வெளியில் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறம் நீ என்ன ஆக தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வந்து சொன்னோன்னே, இல்லை மேடம் நான்லாம் சொல்லலாம் மாட்டேன், நீங்கள் எதுக்கும் கவலையெல்லாம் படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நபர் மட்டும் ரம்யா கொடுத்த பணத்தை வாங்கிட்டு அப்படியே அங்கேருந்து கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் கார்த்தி வந்து கம்பெனிக்கு வந்து லேட்டாக வராங்க. ஏன்னா அவங்கள பின்னாடியே துரத்திட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமேட்டு தீபா வந்து வீட்டில் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வராங்க. என்ன தம்பி இந்த ஆஃபீஸில் ஓவராக சலுகை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க போல இருக்கே, என்ன வரத்துக்கு அரை மணி நேரம் தாமதம் ஆயிடுச்சு, அதனால என்னை கலாய்க்க முடியலன்னு கோவமா அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து நக்கலாக வந்து பேசுகிறாங்க. என்னண்ணா இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கேட்டோன்னே, தம்பி நான் ஆரம்ப காலத்துலேருந்து உன்னை நான் தம்பியாக பார்த்துட்டேன், என்ன தம்பி வரலையே அப்படின்னு சொல்லி அக்கறையாக தான் வந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தீபா வந்து வீட்டில் இருக்காங்க. ரம்யா வந்து அவங்க ஏதோ ஒரு பொருள் வாங்கினாங்களே அந்த பொருள் ப்ளஸ் பழம் இதெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல என்ன நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி நல்லா விசாரிச்சுட்டு இருக்காங்க. நீ வேணா நாலு நாள் என் வீட்டில் வந்து இருந்துக்க, இருந்தால் நம்ம பழையபடி பேசி அரட்டை அடிச்சுட்டு இருக்கலாம், உனக்கும் வந்து ஒரு சேஞ்சாக இருக்கும்னு ரம்யா வந்து கூப்பிட்றாங்க. அதெல்லாம் ஒன்று வேணாம், என்னை அன்பாக பார்த்துக்கிறதுக்கு நம்ம அபிராமி அம்மா இருக்காங்க, அதை விட அக்கறையாக பார்த்துக்கிறதுக்கு என்னோட அண்ணி இருக்காங்க, மீனாட்சி அண்ணியும் மைதிலி அண்ணியும் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் இருக்கிறப்ப எனக்கு என்ன கவலைங்கிற மாதிரி சூப்பராக பேசிகிட்டு இருக்காங்க. கார்த்தி ஃபோட்டோவே வந்து அப்படியே வந்து லவ்வாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம ரம்யா. என்னம்மா கார்த்தி ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லும்போது, உன் ஹஸ்பண்டை நேரில் தான் பார்க்க முடியல, ஃபோட்டோவில் தான் பார்க்குற மாதிரி இருக்குது. ஆமாம்மா ஃபோனில் பேசினா மட்டும் நீங்கள் பேசவும் மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீங்கள் இதில் ஜூஸில் வந்து போட்டு எடுத்துகிட்டு வரீங்களா நான் வாங்கி கொடுத்த பழத்தில் அப்படின்னு நம்ம ரம்யா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல அபிராமி அம்மா கிட்ட. சரிம்மா உனக்கும் ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டா, இல்லை காஃபி டீ எதுவும் வேணா சொல்லுமா எடுத்துகிட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, நீங்கள் கேட்ட வரைக்கும் போதும், நான் தீபாவை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன்னு சொன்னேன். அந்த ஜூஸை வந்து அப்படியே வந்து போட்டு முடிச்சுட்டு அப்படியே எடுத்துகிட்டு வராங்க அந்த இடத்துல. கார்த்தி ஃபோட்டோவே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரம்யா கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. நம்ம தீபா உடனே வந்து ஜூஸை வந்து என்கிட்ட கொடுங்க, நான் வந்து தீபா கொடுக்குறேன். தீபா இங்கே வச்சு குடிக்கிறியா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை இங்கே வச்சு குடித்தா சாஞ்சிக்க முடியாது, திடீர்னு வந்து சாயணுன்னா செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு தீபா வந்து பாசமாக தூக்கிட்டு போயிட்டு அப்படியே சைடில் வந்து கட்டில் பின்னாடி வந்து சாய்ச்சி வைக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம அபிராமி அம்மா அதுக்குள்ளே அவன் வாங்கிட்டு வந்ததை அந்த ஜூஸில் வந்து வச்சிடுறாங்க போல இருக்கு. அப்படியே ஷேக் பண்ணிடுறாங்க. தீபா என் கையால் தான் நான் உனக்கு ஒரு ஜூஸ் கொடுக்க போகிறேன், இதை குடிமா சரியா, இதே மாதிரி ஜூஸ்லாம் அப்பப்போ வந்து போட்டு கொடுங்க, அப்போ தான் சீக்கிரம் வந்து சரியாவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜூஸை வந்து மடக்கு மடக்குன்னு குடிச்சிடுறாங்க. தீபா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நீ சூப்பராக ஆக போகிற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கம்பெனிக்கு வராங்க. அந்த இடத்துல கம்பெனிக்கு போய் பார்த்தா கார்த்தி வந்து பார்க்குறாங்க. உன் ஆசை பொண்டாட்டியை நான் நல்லபடியாக பார்த்துட்டு தான் வந்திருக்கேன், நீ எதுக்கும் கவலைப்படாத கார்த்தி, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாரு என்னெல்லாம் ஆக போகுதுன்னு நீயே தெரிஞ்சுக்க தான் போகிற. இந்த ரம்யாவோட ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு, நீ வந்து வீராவை பார்த்துருக்கலாம், வீராவை நோக்கி கூட போகலாம், ஆனால் இதுக்கு பின்னாடி யார் இருக்கேன் என்ன இருக்கேன்னு தெரியறதுக்குள்ளேயே நான் வந்து தீபாவை நல்லபடியாக வந்து அமுச்சு வச்சிருவேன். இதுதான் என்னோட திட்டம் சரியா. எல்லாரும் வந்து மூக்கை சுற்றி தொடுவாங்க, தலையை சுற்றி, அந்த மாதிரி பழக்கம்லாம் இல்லை, நேரடியாக நெத்தி அடி தான் நமக்கு எப்போதுமே, பிஸ்னஸ்னாலும் சரி வாழ்க்கைனாலும் சரி அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ரம்யா. அப்போன்னு பார்த்து நம்ம தீபா வந்து அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கிறப்ப அப்படியே நல்லா அசந்து வந்து தூங்குறாங்க. அப்படியே தலை பிடிச்சிக்கிட்டு அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.